வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். கிச்சனில் என்ன பண்ணிட்டுருக்காங்க, வெங்காயம் நறுக்கிட்டு இருக்காங்க. அக்கா, இன்றைக்கி என்னக்கா சிறப்பான சமையல் பண்ணுறீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு?
இன்னைக்கு வந்து சிறப்பான சமையல் வந்து பழைய கஞ்சி.
ம் ம்
ஓகே.
பழைய கஞ்சி சிறப்பான பிரேக்ஃபாஸ்ட்டா?
ஆமாம், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்.
ம் அதுக்கு வெங்காயம்.
அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், இந்த
ம் ம் ஓ, பக்கத்தில் பீஸு, பிரெட் பீஸா?
ப்ரெட்டு அப்படியே கொடுத்துட்டாலும் நீங்கள் தான் சொல்கிறீங்கப்பா புதுசு புதுசாக டிஷ்ஷெல்லாம்.
ம் ஆ என்னது
கஞ்சிக்கு ப்ரெட்டு தொட்டு சாப்பிடுவாங்களாமா.
என்னக்கா அது சீஸ் மாதிரி இருக்குது?
கருவாடு
கருவாடா? என்ன கருவாடு?
அன்றைக்கி வாங்கணும்ல.
எப்போ வாங்கினது? எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்
கருவாடு பேர் என்ன?
கருவாடு பேர் வந்து பாறை மீன் கருவாடு.
பாறை மீன் கருவாடா?
ம்
இது கஞ்சிக்கு ஆப்டாக இருக்குமா?
நம்மளும் வாங்கினதில்லை, இதை ட்ரை பண்ணுறோம், பார்க்கலாம்.
சரி, சூட் பண்ணிடுவோம்.
ம்
என்ன ஊற்றணுமா?
ம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
எண்ணெய் ஊற்றிட்டு
ம்
சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய்
பச்சை மிளகா எங்கே இருக்கா? ஓடியா இது ஒரு வாண்ட்டு. ம் இதுக்குள்ள தூக்கி போட்டிக்க.
கழுவுறதுக்கு
ஓ, இதை கழுவி அங்கே தூக்கி போடுறதா?
எஸ், கழுவிட்டு நறுக்கணும்.
ம் ரெண்டு போதுமா?
இல்லை இன்னொன்று போடுவா காரமாக.
இல்லை வேணாம், ரொம்ப காரம் வேணாம். வெங்காயம்லாம் கழுவியாச்சா?
வெங்காயம் கழுவிட்டு தான் நறுக்கிறது.
ஓ, வெங்காயம் வேகட்டுமா அப்போ கொஞ்ச நேரம்?
வெங்காயம் வதங்கணும்.
வதங்குமா? தானே.
ம்
அப்புறம் நாற்று வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு வராது, நாட்டு வெங்காயம் டேஸ்ட் வரும்.
இப்போதான்ப்பா நாற்று வெங்காயம் நாட்டு வெங்காயங்கிறீங்க. ஃபர்ஸ்டெல்லாம் சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயம் தான், வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க கடையில்.
ம் ஸோ மூணு சொல்கிறாங்க, ஹைப்ரிட், நாற்று, நாடு.
இப்போ நம்மளையும் போட்டு குழப்பிக்கிட்டு அப்படி இருக்கும்.
ம்
இது வாங்குறதா அதை வாங்குறதா தெரியாது.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
வதங்கட்டும்பா.
பசி வயிற்றை கிழிக்கிறது.
ம்
கழுவியாச்சா?
ஆ கழுவி
வெங்காயம் வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. வாசனை வருது, நல்ல வாசனை வருது, நல்லா இருக்குது வாசனை.
வதங்கி வதங்கணும்.
எவ்வளோ நேரத்துக்கு வேகும் கருவாடு?
அதெல்லாம் சொல்ல தெரியாதுப்பா, ரொம்ப நாளாச்சு நம்மளுக்கு.
எப்படி செக் பண்ணுறது வந்துருச்சாங்க?
நம்ம நசுக்கி பார்த்தோம்னா அப்படியே மாவு மாதிரி இருக்கும்ல, அப்போ வந்து வெந்துருச்சு.
ஓ,
வாழை மீன் கருவாடுக்கு நடுவில் வந்து முள் இருக்கும்.
ம்,
இது பாறை மீன் தான். இது வெந்துருச்சுன்னா கூட கேட்டுட்டு வெந்துருச்சான்னு செக் பண்ணுறோம்.
செக் பண்ணுறோமா? செக் பண்ணுறீங்களா? எப்படி இருக்குது? ஆ, வந்துருச்சா? சாப்பிட்லாமா? Thank you. சரி, நான் கலரில் வெயிட் பண்ணுறேன், வாங்க.
ம்,
ஓகே, ஊற்றுங்க ஊற்றுங்க, கஞ்சி ஊற்றுங்க. பழைய கஞ்சி. அதில் நைட்டு ஊற்றுங்க தண்ணி இல்லையா?
அதான் பழைய கஞ்சி.
இதில் நிறைய என்ஜைம்ஸ் இருக்காமா, அமெரிக்காவில் கண்டுபிடிச்சிருக்காங்களாமா.
ம், நம்ம ஊரில் சொன்னால் கேட்க மாட்டீங்க.
இப்போ தான் அறிவு வந்திருக்கு நமக்கெல்லாம். நமக்கு இப்போ தான் அறிவு வந்திருக்கு கஞ்சி குடிக்க வரும்.
ம் ம் ம்
எனக்கெல்லாம் வந்து சேராது. அதுக்கு தான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பச்சை வெங்காயம் கொடுத்தா அதை எனக்கு கடிச்சிக்குவேன்.
ம் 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 ம்
டேஸ்ட்டுக்கு இந்த வேக வச்ச வெங்காயத்தை சாப்பிட்டுக்குவேன். எப்படி பிளான்? உடம்புக்கும் வேணும், டேஸ்ட்டுக்கும் வேணும், உடம்பையும் காப்பாற்றணும்.
ம் ம்
உடம்பு காப்பாற்றுறதுக்கு பழைய சாரி சின்ன வெங்காயம், பச்சை வெங்காயம், டேஸ்ட்டுக்கு நம்ம இந்த வெங்காயம் கருவாடு இப்போ சூப்பராக இருக்கா.
ம் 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 ம்
இந்த நெய் மீன் கருவாடுக்கு இல்லை, அது இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ம் ம்
இது ஓகே.
ம்
என்ன பாறை மீன் கருவாடா?
ம்
இன்னொன்று கலந்துருக்கு. நீங்கள் என்ன கருவாடு அது?
வாழை மீன், பாறை மீன்.
வாழை மீன் ரெண்டுமே
வாழை மீன் இருக்காது, பாறை மீன் ஒன்று என்ன சொன்னார்? நெய் மீன் தான் சொன்னார்.
வஞ்சர மீன் சொன்னார் அவர்.
ம்
அது ஃப்ரீயாக கொடுத்ததா நான் அப்புறம் சாப்பிட பேசுகிறேன். இது எப்படி இருந்து பேசுறதுக்கு?
ம் சாப்பிட்டு பாருங்கன்னு தான் கொடுத்தாரு.
ம்,
டேஸ்ட்டு பாருங்க.
நெய் மீன் கருவாடு தான் கிலோ எவ்வளோ? 1200 சொல்கிறாங்க.
ம், 1400, 2400.
ஆ, 2200, 2200 கிலோ நெய் மீன் கருவாடு ஒரிஜினலு.
ம்
சரி, நெக்ஸ்ட் டைம் நெய் மீன் கருவாடு செஞ்சு சாப்பிடுவோம்.
ம் ம் பாய்.
ஓகே.